அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு வரலாற்று பின்னணியை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதாவது தீனிற்காக துன்யாவை துறந்தவர்களுடைய நிலைகள் எப்படி, அவர்கள் எவ்வாறு தங்களுடைய ஈமானை பாதுகாத்து கொண்டார்கள், இந்த உலகத்தை எவ்வாறு துச்சமாக கருதினார்கள் என்பதை பற்றி உண்டான ஒரு செய்திகளை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா சொல்வான், ஒ மினன்னாசி மை யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகா மர்லாத்தில்லா, அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை தேடி தம் உயிரை விற்று, அதாவது தம்மையே தியாகம் செய்து விடுகிறவர்களும் மனிதர்கள் இருக்கின்றாங்க. தன்னையே தியாகம் செய்யக்கூடியவர்களும் மனிதர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் தன் அடியார்களிடம் மிக்க கருணை உள்ளவனாக இருக்கிறான். அல்லாஹு ரவுஃப் பில் இபாத், அல்லாஹ் தன் அடியார்களிடம் மிக்க கருணை உள்ளவனாக கிருபை உள்ளவனாக இருக்கின்றான் என்பதை என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிடப்படுகின்றது. அதாவது இந்த வசனம் இறங்கியதற்குண்டான ஒரு நோக்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹுவின் பொருத்தத்தை தேடி இஸ்லாத்திற்காக ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி தன் சொத்துக்களை எல்லாம் இழந்து இந்த மார்க்கத்தை கட்டி காத்தவர்கள் தான் நபித்தோழர்கள், சஹாபா பெருமக்கள். எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்ம என்ன செய்யறோம், இன்றைய காலத்துல சொத்துக்களையும் சுகங்களையும் நாம காத்து கொண்டு கிடக்கின்றோம். ஆனால் அவர்கள் என்ன செஞ்சாங்க, மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து இந்த மார்க்கத்தை என்ன செஞ்சாங்க, கட்டி காத்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆனா இன்று ஒரு சிலர்கள் இருக்கிறாங்க, ஈமானியத்தான தன்மையோடு இந்த மார்க்கத்திற்காக வேண்டிய தன்னை தியாகம் செய்யக்கூடியவர்களாக, அந்த மார்க்கத்திற்காக வேண்டிய எல்லாவற்றையும் இழக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் கம்மியானவர்களே அந்த மார்க்கத்தை பற்றி உண்டான பற்றுடையவர்களாக இருக்கிறாங்க என்பதை தான் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கின்றோம். ஆனால் அந்த சத்திய சஹாபாக்கள் எல்லாவற்றையும் இழந்து இந்த தீனிற்காக துன்யாவை துறந்தவர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த சஹாபாக்களில் ஒருவர் தான் ஹலரத் சுஹைப் ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்கள் மக்கா நகரை துறந்து மதினா செல்வதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு போயிட்டாங்க, நம்மளும் ஹிஜ்ரத் புறப்பட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் மதீனா செல்வதற்காக வேண்டி வெளியே வெளியேறிய பொழுது குறைஷி காபிர்களெல்லாம் என்ன செஞ்சாங்க, வழி மறிச்சாங்க. சுஹைப் சுஹைப் ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, வழி மறிச்சாங்க. அப்பொழுது சுஹைப் ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த குறைஷிகளை பார்த்து சொன்னாங்க, ஓ குறைஷிகளே, என்னை உங்களுக்கு நல்ல தெரியும், என் அம் அம்புகள் ஒன்று கூட வீணாகாது, அந்த அளவுக்கு அம்பு எறிவதில் நான் மிகவும் கெட்டிக்காரராக நான் இருக்கிறேன், ஒரு அம்பு கூட என்ன செய்யாது, உங்களை குறி வச்சா தப்பாது, அந்த அளவிற்கு என்னை பற்றி உங்களுக்கு எல்லாம் நல்ல தெரியும். என் அம்புகள் தீர்ந்து விட்டாலும் கூட என் உடலில் கடைசி மூச்சு உள்ளவரை நான் என்ன செய்வேன், என் வாளால் போராடுவேன். உங்களுக்கு என்ன தேவை? என் பொருள் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்க, என்னுடைய செல்வம் சொத்துக்கள் வேண்டுமெனில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, என்னை பாதையை விடுங்கள், எனக்கு எனக்கு பாதையை விடுங்கள், நான் வந்து என்ன செய்யணும், மதீனாவிற்கு நான் செல்ல வேண்டும் என்பதாக சுஹைப் ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த குறைஷி குஃபார்களை பார்த்து உறுதியான ஈமானோடு என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டு காட்டினாங்க. அந்த குறைஷிகள் என்ன செஞ்சாங்க, அந்த சொத்து சுகங்கள் பொருளாதாரங்களை எடுத்துக்கொள்வதற்கு என்ன செஞ்சாங்க, ஒத்துக்கொண்டு வழிவிட்டு விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்பாருக்குள் நுழைந்த பொழுது வல்ல இறைவன் அல்லாஹு தாலா சுஹைப் ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பாராட்டி என்ன செஞ்சான், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி வச்சான். அல்லாஹ்வின் பொருத்தம் தேடி தன் ஆன்மாவை விற்பவர்களும் நபித்தோழர்களில் உள்ளார்கள் என புகழ்ந்து ஆயத்தை அல்லாஹு தாலா இறக்கி வச்சான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சஹாபியை புகழ்ந்து என்ன செஞ்சாங்க, உமது வியாபாரம் லாபம் பெற்றுவிட்டது என்பதாக என்ன செஞ்சாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், இந்த உலகத்தினுடைய சொத்து சுகங்கள் பொருளாதாரங்கள் அனைத்தும் அற்பமானவை என்பதை அந்த சஹாபாக்கள் உணர்ந்து என்ன செஞ்சாங்க, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த மார்க்கத்திற்காக வேண்டி வந்தவர்கள் தான் அந்த சத்திய சஹாபாக்கள். அப்படிப்பட்ட ஒரு ஈமான் என்ன செய்யணும், ஒவ்வொரு மனிதரிடத்திலும் இருக்க வேண்டும். அந்த மார்க்க பற்று உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதை தான் நமக்கு இந்த திருமறை வசனமும் அந்த சஹாபியினுடைய அந்த வாழ்க்கையும் நமக்கு ஒரு முன் உதாரணமாக அமையப்பெறுகின்றது. அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது வாழக்கூடிய நாட்களில் நாம் எதற்காக இந்த உலகத்துல படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி நாம் என்ன செய்யணும், வாழக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா நம்ம எதையுமே கொண்டு போக போறது கிடையாது.
உதாரணத்துக்கு சொல்ல போனா, மிகவும் செல்வ செழிப்போடு வாழ்ந்த, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்க, அப்படி கேள்விப்பட்டவர்களில் ஒருவர் தான் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க எந்த அளவுக்கு செல்வாக்கோடி வாழ்ந்தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு மக்காவினுடைய தலைவரினுடைய மகனாக இருந்தவங்க. எந்த அளவிற்கு என்றால் சொத்து சுகங்கள் அனைத்திற்கும் ஒரே வாரிசாக இருக்கக்கூடியவங்க தான் முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹு தஆலா ஈமானை போட்டு அந்த ஈமானை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பு எல்லாவற்றையும் துறந்து வந்தவங்க தான் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா. எந்த அளவிற்கென்றால், மார்க்கத்தை நீ ஏற்றுக்கொண்டால் என்னுடைய சொத்து சுகங்கள் எதுவுமே உனக்கு கிடையாது என்பதாக தன்னுடைய தந்தை சொல்கின்ற பொழுது எல்லாவற்றையும் இழந்து என்ன செஞ்சாங்க, வெளியிலே வரக்கூடிய தருணத்தில் தம்முடைய தந்தை அணிந்திருந்த ஆடையையும் கூட உருவி விட்டு என்ன செஞ்சாங்க, அவர்களை பிறந்த மேனியோடு வெளியே விட்டார்கள். அந்த நிலையிலும் கூட கூனி குறுகி போய் ஒரு மூலையில இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க, யா அல்லாஹ், இந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தாலும் அதையும் நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயார் என்பதாக வல்ல இறைவனிடத்துல கூனி குறுகி போய் உட்கார்ந்து அழுது வல்ல இறைவனிடத்துல துவா செய்கிறாங்க. தம்முடைய தாய் தம்முடைய மகனின் நிலையை பார்த்து வருத்தம் அடைந்து ஒரு போர்வையை தூக்கி போட்டு என்ன செய்யறாங்க, நீ எங்காவது போகிவிடு, என்னுடைய கண் முன்னால் இருக்கா இருக்க வேண்டாம், ஏனென்றால் உன்னுடைய நிலையை பார்த்தால் எனக்கு தாங்க முடியவில்லை என்று சொல்லும் அளவிற்கு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா நிலைகள் இருந்துச்சு. அப்படியே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து சேர்ந்தாங்க. அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்களோடு இருந்து ஒருவேளை சாப்பாடு கூட நிம்மதியான முறையில் சாப்பிடாமல் பசி பட்டினியோடு கடந்து அதோடு அவங்க என்ன செய்யறாங்க, போர்ல கலந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் நீண்ட நெடிய வரலாறுகள், நான் சுருக்கமா சொல்றேன் சரிங்களா. அதாவது போர்ல போய் கலந்து கடைசியில் என்ன செய்யறாங்க, இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டிய தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்து கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மேனியை பார்க்கறாங்க. சல்லடையாக்கப்பட்ட நிலைமையில போரில் போர்க்களத்துல கிடக்குறாங்க. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது அல்லாஹ்விடத்துல துஆ செய்றாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய அடியார் எப்படியெல்லாமோ வாழலாம், ஆனால் அப்படிப்பட்ட சுகமான வாழ்க்கைகளையெல்லாம் இழந்து இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி இணைந்து அந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரையும் விட்டு இதோ சல்லடையாக்கப்பட்ட நிலைமையில் இங்கே கிடக்கின்றார். யா அல்லாஹ், இந்த அடியாரினை பொருந்திக் கொள்வாயாக என்பதாக வல்ல இறைவனிடத்துல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களை, இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை ஈமான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், அறிய கடமைப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களை. அப்படிப்பட்ட சஹாபாக்களை வல்ல இறைவன் அல்லாஹு தஆலா பொருந்தி கொண்டான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. அத்தகைய ஒரு உலகத்துல நாம் என்ன செய்யணும், நம்முடைய சொத்து சுகங்கள் வாழலாம், அனுபவிக்கலாம், எல்லாம் செய்யலாம். அதுக்கு அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், எல்லாவற்றையும் பாக்கியமா கொடுத்திருக்கிறான். ஆனால் கொடுத்த இறைவனை மறந்துவிடக் கூடாது. அந்த தீனுல் இஸ்லாத்தினுடைய பற்றோடு ஒரு மனிதன் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் அவர்களுக்கு சுபசோபனம் கண்டிப்பா என்ன செய்கின்றது, அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அத்தகைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வல்ல இறைவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.